ஃப்ரெண்ட்ஸ், நவராத்திரிக்கு செய்யறதுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஒரு 200 கிராம் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது நல்லா 2 டைம் வாஷ் பண்ணி ட்ரைன் பண்ணிட்டு வந்துடலாம், வாட்டர் சுத்தமாக இல்லாமல். 50 கிராம் திருவுன தேங்காய், 50 கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் வந்து சர்க்கரையில் ஆல்ரெடி நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அவல் நல்லா தண்ணியெல்லாம் சுத்தமாக இல்லாமல் ட்ரைன் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ரொம்ப நேரம் ஊற வச்சிடக்கூடாது. ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி உதிரியாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஸ்டவ் வேலையே கிடையாது, சும்மா நம்ம கலக்க தான் போகிறோம். இந்த தேங்காவையும் இந்த நாட்டு சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் இதில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வேலை. 10 மினிட்ஸில் உங்களுக்கு 5 மினிட்ஸில் உங்களுக்கு வேலையே முடிஞ்சிடும், பிரசாதம் செய்கிற வேலை. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இது. நல்ல எனர்ஜியானதும் கூட. அவல் வந்து இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கொடுக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சர்க்கரை போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன் நான் ஏலக்காய். செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம சாப்பிடலாம் இது. இப்போ அந்த 50 கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். அதில் பேச்சுலர்ஸாக எங்கன்னா தங்கியிருக்க குழந்தைங்க கூட டக்குன்னு ஒரு ரெசிபி செய்து சாப்பிடலாம் இந்த மாதிரி ரெசிபி. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட அவல் நனைச்சது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.